விழுப்புரம் ரயில் நிலையத்தை ஒட்டி இருக்கின்ற 99 வீடுகள் அப்படி இன்றைக்கு ஆக்கிரமிப்பு என்று சொல்லி அகற்றுவதற்கு நோட்டீஸ் அளிக்கப்பட்டு அதில் நீதிமன்றத்தில் தடையாணை பெறப்பட்டிருக்கிறது. பக்கத்திலே வளவனூர் என்ற இடத்திலும் நேற்றைய தினம் அப்படி ஆக்கிரமிப்பு அகற்றுவோம் என்று நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள். இதனால் பொதுமக்கள் மிகுந்த அச்சத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். ரயில்வே நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தால் அதை அகற்ற வேண்டியது ரயில்வேயின் கடமை, அதை மறுக்கவில்லை. ஆனால் அப்படி தலைமுறை தலைமுறையாக அந்த இடங்களிலே குடியிருப்பவர்களை அகற்றும் போது அவர்களுக்கு மறுவாழ்வுக்கான இடங்களை மாநில அரசோடு சேர்ந்து பேசி அளிக்க வேண்டிய கடமை ரயில்வே துறைக்கு இருக்கிறது. அதை செய்துவிட்டு அவர்களை அங்கிருந்து அகற்றுவதுதான் சரியானதாக இருக்கும்.
Kindly conclude.
அதை கருத வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
Kindly conclude.
ஏற்கனவே இங்கே நான் தொடர்ந்து வலியுறுத்தியது, இன்றைக்கு Ulundurpet ரயில் நிலையத்தில் மேம்பாடு செய்ய வேண்டும்.
Thank you. Thank you. Thank you.
குறிப்பாக அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் அந்த ரயில் நிலையத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அங்கே சிப்காட் தொழிற்கூடம் அமைக்கப்படுகிறது. எனவே அந்த ரயில் நிலையத்தை மேம்படுத்தி தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
Kindly conclude. Now, thank you. Sri K.
அதுபோல ரயில், sir, 1 minute sir, one minute, I can 1 minute sir, you my speaker
Francis George. K. Francis George. I have already given you 2 minutes more.
sir,
Please kindly conclude one line.
1 minute sir. So அங்கிருந்து திருவண்ணாமலைக்கு இயக்கப்பட்டு வந்த ரயில் இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிற ரயில் எண் 849, 850 அதை திருவண்ணாமலைக்கு நீட்டிப்பதோடு இடையிலே ஆயந்தூர் ரயில் நிலையத்தில் நிறுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
One line. Already.
Tejas ரயிலை விழுப்புரத்தில் நிறுத்த வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை.
Already your demand will be well taken.
அந்த கோரிக்கையை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன்.
K. Francis George. Thank you. Sri K. Francis George.
நன்றி, வணக்கம்.